உள்ளே வந்தது E D. சட்டென தூக்கப்பட்ட ஜாஃபர் சாதிக் இறுதி ஆட்டம் தொடங்கியது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்திய வழக்கில் மத்திய போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் முன்னாள் திமுக நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து டில்லி திகார் சிறையில் அடைத்தனர். சென்னை பர்மா பஜாரில் திருட்டு சிடி விற்று வந்த நபர்தான் ஜாஃபர் சாதிக். தற்போது சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனாக மாறியுள்ளார். மேலும் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் மூளையாக ஜாஃபர் சாதிக் செயல்பட்டது தெரியவந்தது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்களை ஹெல்த் மிக்ஸ் பவுடர் பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து கடத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது. அது மட்டுமல்லாமல் போதைப்பொருள் வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தது. கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சென்னை மயிலாப்பூர் அருளானந்தம் தெருவில் உள்ள ஜாஃபர் சாதிக் வீடு மற்றும் அவரது தொழில் கூட்டாளிகள் வீடு மற்றும் அலுவலகங்கள், தியாகராய நகரில் உள்ள இயக்குனர் அமீர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த நிலையில் சென்னையிலிருந்து டெல்லி திகார் சிறைக்கு சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை இன்று கைது செய்தனர். தொடர்ந்து அவரை சென்னைக்கு அழைத்து வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க இருப்பதாகவும் இதற்காக டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. ஜாஃபர் சாதிக் தமிழ் திரையுலகில் தயாரிப்பாளராக வலம் வந்தவர். வெற்றிமாறன் எழுதி அமீர் இயக்கும் இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தை தயாரித்து வந்தார். இதை தவிர இந்திரா, மங்கை மற்றும் மாயவலை ஆகிய படங்களையும் அவர் தயாரித்துள்ளார். இதில் மங்கை படத்தின் முதல் பாடலை முதல்வர் ஸ்டாலின் மருமகளும் அமைச்சர் உதயநிதியின் மனைவியுமான இயக்குனர் கிருத்திகா உதயநிதி வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் போதைப்பொருள் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்கின் வழக்கு ஆவணங்களை டெல்லி என் ஐ ஏ அதிகாரிகளும் ஆய்வு செய்து வருகிறார்கள். ஏற்கனவே அமலாக்கத்துறை ஜாஃபர் சாதிக்கை கைது செய்துள்ள நிலையில் ஜாஃபர் சாதிக்கின் எட்டு வங்கி கணக்குகள், அவரது சகோதரர் முகமது சலீம் மற்றும் மைதீனின் ஆறு வங்கி கணக்குகளை என் ஐ ஏ அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணம் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு சென்றுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஜாஃபர் சாதிக் வீட்டில் கைப்பற்றிய ஆவணங்களை மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது வெவ்வேறு பெயர்களில் மூன்றுக்கும் மேற்பட்ட போலி பாஸ்போர்ட்டுகளை ஜாஃபர் சாதிக் பயன்படுத்தி வந்தது தெரியவந்துள்ளது. மேலும் ஜாஃபர் சாதிக்கை சென்னைக்கு கொண்டு வந்து காவலில் வைத்து விசாரிக்க அமலாக்கத்துறை திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அனுமதி கோரி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை துரிதப்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜாஃபர் சாதிக் ஏற்கனவே பாதி உண்மைகளை சொல்லிவிட்டாராம். போதை கடத்தலுக்கு துணை போன அரசியல்வாதிகள், அதிகாரிகள் லிஸ்டை எடுத்துள்ளதாம் அமலாக்கத்துறை. அதில் அரசியல் தரப்பில் உள்ள வாரிசின் பெயர்தான் முதலிடத்தில் உள்ளதாம். வாரிசு நடத்தி வந்த தயாரிப்பு நிறுவனத்தில்தான் ஜாஃபர் சாதிக்கின் போதைப் பொருள் கடத்தல் பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது.
இந்த வழக்கில் வெறும் அமலாக்கத்துறை மட்டுமல்ல, தேசிய புலனாய்வும் விசாரித்து வருவதால் மிக பெரும் சிக்கலில் சிக்கிவிட்டோம், எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என டெல்லியில் ஒரு டீம் முகாமிட்டு பேசி வருகிறார்களாம். வர்த்தக ரீதியில் மட்டுமே ஜாஃபர் சாதிக்கை தெரியும் எனவும் வேறு எதுவும் தெரியாது எனவும் amitshah விடம் கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.